இன்னைக்கு எனக்கு கண்டிப்பாக புட்டு செஞ்சே கொடுக்கணும்னு சொல்லிட்டான். அதுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான்.
அட பாவி, அவன் ஃபுல்லாவே எடுத்துட்டான்பா.
அவங்க ஸ்கூல் மேம் 2 நாளைக்கு முன்னாடி புட்டு கொண்டு வந்தாங்களாமா, அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணாங்களாம். இன்னைக்கு நான் எடுத்துட்டு போய் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி புட்டு தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கான். இவன் எடுத்துட்டு போற கருப்பட்டி பணியாரம் ப்ரீகேஜில இருந்தே அவங்க மேம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவனும் எப்போ எடுத்துட்டு போனாலும் அவங்க மேம் கூட ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவான். காலையில டிஃபன் அவ்வளோவா சாப்பிட மாட்டான். பாலும் ஏதாவது ஒரு நாளைக்கு குடிப்பான், இன்னொரு நாளைக்கு குடிக்க மாட்டான். அதனால லஞ்ச் வரைக்கும் அவனுக்கு பசி எடுக்காத மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுப்பேன். சுண்டல், நட்ஸ்ன்னு எது போட்டு கொடுத்தாலும் திருப்பி கொண்டு வந்துருவான். இந்த பணியாரம், கொழுக்கட்டைன்னு ஸ்வீட்ல ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா அதை மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்ருவான். அதனால அதே மாதிரி இருக்கிறது தான் நிறைய கேட்டுட்டு இருப்பான். ஸ்கூலுக்கு போனால் அவங்க மேம் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நான் வேண்டான்னு சொன்னாலும் இவன் கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட வீட்டில் வந்து மேம் தான் கேட்டாங்க, மேம் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க, எனக்கு பணியாரம் செஞ்சு கொடுமான்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போகிறான். உங்கள் பசங்க என்ன ஸ்நாக்ஸ் விரும்பி கேட்பாங்கன்னு சொல்லுங்கள்.